ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோல நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். அதாவது நான் ஏன் இவ்வளோ நாளா யூடியூப்ல வீடியோஸ் போடாம இருந்தேன் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அது ஏன் அப்படின்னாக்கா நம்மளுடைய car ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதனாலதான் நம்மளுடைய சேனல்ல வீடியோஸ் என்னால போட முடியல. அண்ட் இந்த ஆக்சிடென்ட் பத்தி நான் ஒரு வீடியோ பண்றேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஸோ அந்த வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ இப்போ நம்மளுடைய car எப்படி ஆக்சிடென்ட் ஆனது, அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன ப்ராசஸ் பண்ணோம், இன்சூரன்ஸ் ப்ராசஸ் எப்படி நடந்தது, வண்டி ரெடி பண்ண எவ்வளவு அமௌண்ட் செலவாயிடுச்சு அப்படின்னு நாம இப்போ தெள்ள தெளிவா இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணி மேல இருக்கிற ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களை அடையும். Okay friends, welcome back to our channel Auto Tech. Okay friends, இப்போ நாம இந்த வண்டி உடைய டீட்டெயில்ஸ் பத்தி பார்க்க போறோம். அதாவது வண்டி விபத்துக்குள்ளாச்சு இல்லையா, ஸோ அந்த விபத்துக்குள்ளானதை பத்தி நாம இப்போ பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த car எப்படி இருக்குன்னு பாத்துருங்க ஒன்ஸ் அகைன். இப்போ நம்மளுடைய வண்டி பாருங்க எப்படி இருக்கு. இதுக்கு முன்னாடி அதாவது விபத்து நடந்ததுக்கு பிறகு நம்மளுடைய வண்டியோடைய இமேஜஸ் இப்போ உங்களுடைய டிஸ்பிளேல ஷோ ஆயிட்டு இருக்கும், நீங்க அதை பார்க்கலாம். ஸோ இப்போ ஆக்சிடென்ட் ஆன இமேஜஸை நீங்க பார்த்துருப்பீங்க. அது வந்து ஆக்சிடென்ட் ஆன இமேஜஸ், ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு வண்டி சரி பண்ணி கொண்டு வரும் பொழுது எடுத்த போட்டோ. ஸோ ok ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுடைய ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபேமிலி ஒரு டிசைட் எடுத்தாங்க திருச்சிக்கு போகணும்னு சொல்லி. ஸோ திருச்சிக்கு போகலாம் அப்படின்னு நாங்கள் எல்லாரும் முடிவு எடுத்தோம். திருச்சிக்கு கரெக்டாக முப்பதாம் தேதி நைட்டு பன்னெண்டு மணி, அதாவது பதினொன்றரை மணி கிட்டத்தட்ட கிளம்புனது. திருச்சிக்கு அந்த நைட்டு கிளம்பும் பொழுது அப்போவே எனக்கு கொஞ்சம் லைட்டாக கேரா இருந்துச்சு. ஏன்னாக்கா அதுக்கு முன்னாடி நாள் தனுஷ்கோடிக்கு போயிருந்தேன். அதாவது நம்மளுடைய வண்டி வந்து டீ போர்டா மாத்தினதுல இருந்து வாடகை போயிட்டு இருக்கு. அது அப்பப்போ போயிட்டு இருக்கு, வாடகை அந்த அளவுக்கு இல்லை. சரி ஓகே, இப்போ நம்ம வாடகை போன இடம் ராமேஸ்வரம், தனுஷ்கோடி, அதுக்கப்புறம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், அதுக்கப்புறம் திருவண்ணாமலை போயிட்டு அப்படியே நம்ம டைரக்டா செங்கத்துக்கு வந்துட்டோம். இப்போ இந்த ட்ரிப் நான் போகும்பொழுது என் வண்டியில வந்த கஸ்டமர் எனக்கு வந்து ரூம் எடுத்து தரல. அவங்க ரூம் எடுத்து தரல அப்படின்னு சொல்றதை விட ரெஸ்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னாக்கா ரெண்டு நாள் பிளான் பண்ண ட்ரிப் ஒரே நாள்ல ராமேஸ்வரம், தனுஷ்கோடி, மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், அங்கிருந்து திருவண்ணாமலை செங்கம் அப்படின்னு வரதா பிளான் பண்ணிட்டாங்க. போயிட்டு இருக்கும்போது சொல்லிட்டாங்க. நானும் வந்து கஸ்டமர் கிட்ட கேட்டேன், ரூம் எடுத்து கொடுங்க ராமேஸ்வரத்துக்கு போனதுக்கு அப்புறம் ரூம் எடுக்க போறோம்னு சொல்லிட்டு கடைசியா பெட்ரோல் பங்க்ல போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டாங்க. ஆனா நான் இதுல ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு தோணுது. அதாவது வண்டி ஓட்டிட்டு வர டிரைவரு பிரஷ் பண்ணாரா, பாத்ரூம் போனாரா, அவருக்கு பசி எடுக்குதா, தண்ணி தாக எடுக்குதா அப்படின்னு வந்து எந்த கஸ்டமரும் கேட்கறது இல்ல. சில கஸ்டமர் ரேர் அதெல்லாம். ஆனா எனக்கு வந்த கஸ்டமர் கேட்கல. உண்மையா அதான் சொல்றேன். நைட்டு பூரா டிரைவிங் பண்ணி ராமேஸ்வரத்துக்கு காலையில ஒரு எட்டரை டு ஒன்பதரை டைம் எனக்கு சரியா தெரியல. அங்க ராமேஸ்வரத்துல ரீச் ஆனது. அங்க இந்தியன் பெட்ரோல் பங்க்ல வண்டியை நிப்பாட்டினேன். எல்லாரும் பிரஷ் பண்றாங்க, பாத்ரூம் போறாங்க. நான் வண்டியை பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா லக்கேஜஸ் எல்லாம் ரூஃப் கேரியர்ல இருந்துச்சு. ஸோ லக்கேஜஸ்க்கு பாதுகாப்பா நான் வெளியில நின்றுட்டு இருந்தேன். எல்லாரும் பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம பிரஷ் எடுக்கலாம்னு சொல்லி நான் பிரஷ் எடுக்க நான் வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்றேன். இப்போ டிரைவர் பிரஷ் பண்ணல, டிரைவர் பாத்ரூம் போகல, டிரைவர் ஃபேஸ் வாஷும் பண்ணல, டிரைவர் ஃப்ரெஷ்ஷா ஃப்ரெஷ்ஷாவே இல்லை. நைட் பூரா வண்டி ஓட்டி இருக்கிறாரு. ஆனா கஸ்டமருக்கு அதை பத்தியான கொஞ்சம் ஒரு இது கூட இல்லை. அது ஏன் அப்படி இருக்கிறாங்க? டிரைவருங்களுக்கு ஒரு மதிப்பு இல்லை, ஒண்ணுமே இல்லை. சரின்னு சொல்லி நம்ம வண்டி எடுத்தாச்சு. அங்கிருந்து டேரக்டா நம்ம எங்க போனோம்னாக்கா தனுஷ்கோடி. தனுஷ்கோடி எட்ஜ் வரைக்கும் போயிட்டோம். தனுஷ்கோடியில சுத்தி பார்த்துட்டு அங்கிருந்து நம்ம டேரக்டா ராமேஸ்வரத்துக்கு ரிட்டர்ன் ஆனோம். நான் வந்து கேட்டேன் ஃப்ரெஷ் அப் ஆகணும்னு கேட்டேன். அதுக்கு ஒரு ரூம் எடுத்தாங்க. அந்த ரூமும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு அறுநூறு ரூபாய் ரூமு. லேடிஸ்க்கு தனி, ஜென்ஸுக்கு தனி எடுத்தது. ஜென்ஸுக்கு தனி எடுத்த ரூம்ல பாத்ரூமு பிரஷ் எல்லாம் பண்ணிட்டு குளிச்சு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் தான் தூங்கணும். அந்த அளவுக்குலாம் தூக்கம் கிடையாது. அப்படியே அவங்க என்ன பண்ணாங்க, ராமேஸ்வரம் கோயில் போகணும்னு சொல்றாங்க. ரூமும் வெக்கேட் பண்ணியாச்சு. ஒரு டிரைவர் ஒருத்தன் இருக்கிறான், அவன் நைட்டு பூரா வண்டி ஓட்டி இருக்கிறான். அவனுக்கு ரூம் சரி ரூம் எடுத்திருக்கிறோம், நம்ம போயிட்டு வர்றதுக்குள்ள ஒரு ரெண்டு மணி நேரம் ரூம் எடுத்திருக்கான், ரெண்டு மணி நேரம் தூங்கட்டுமே அப்படின்னு சொல்லி எதுவுமே இல்லை. அவங்க ஆட்டோல போயிட்டாங்க. நான் வண்டியில உக்காந்துருந்தேன். அனல்னா அனல், அப்படி ஒரு அனல், வேத்து ஊத்தி ஃபுல்லா ஷர்ட் பூரா நனைஞ்சிருச்சு. இந்த லக்கேஜிங் வேற ரூஃப் கேரியர்ல இருந்ததுனால அதையும் நான் பாத்துக்கணும், வண்டியையும் நான் பாத்துக்கணும். ஏன்னா ஓரமா போட்டிருந்தேன், பெரிய பெரிய வண்டி வேனுங்கெல்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ எனக்கு தூக்கமும் இல்லை, உடம்பு சூடு, சூடும் ஏறி போயிடுச்சு. தண்ணி நான் தான் போய் என் கை காசு போட்டு தண்ணி வாங்கி குடிச்சேன். நான் வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடியே அவங்ககிட்ட சொல்லிட்டேன், நான் டிரைவர் கூலி வாங்கல, டிரைவர் பேட்டா அதெல்லாம் எதுவுமே இதுல ஹிடன் சார்ஜ் நான் போடல, நீங்க தான் எனக்கு ஃபுட் ப்ரொவைட் பண்ணணும், நீங்க தான் எனக்கு தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் போனது. சரி தண்ணி வாங்கி குடிச்சாச்சு, உடம்பு சூடு ஏறிடுச்சு. வந்தாங்க. வந்தவொடனே இங்கிருந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போகணும்னு சொன்னாங்க. மூன்றரை மணி நேரம் ஆகும்னு சொன்னேன். ஆட்டோ டிரைவர் அண்ணா சொன்னாருங்களாமா ரெண்டு மணி நேரத்துல போயிடலான்னு. ஆனா எந்த வண்டி ரெண்டு மணி நேரத்துல போகும், அதுவும் நைட் டிரைவிங். சரி நட சாத்துறதுக்குள்ள போயிடணும் அப்படின்னு சொல்லி நானும் வேகமா போயிட்டேன். என்னால முடிஞ்ச அளவுக்கு சேஃபா அண்ட் வேகமா போயிட்டேன். ஒரு அரை மணி நேரம் இருக்கும் நட சாத்துறது. நான் அங்க கொண்டு போய் அவங்களை இறக்கி விட்டுட்டேன். அங்க பார்க்கிங் பண்றதுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போனவங்களுக்கு தெரியும், நான் தான் ஃபர்ஸ்ட் டைம் போனது. வண்டி ஓட்டிட்டாங்க. எங்க பார்க் பண்றதுன்னு தெரியாம ஒரு கடை ஓரமா பார்க் பண்ணி இருந்தேன். அவங்க ஒரு பதினோரு மணி பதினொன்றரை கிட்ட வந்தாங்க. பசி எடுத்துக்கிச்சு. இப்போ மதுரையில ஒரு முகம் தெரியாத ஒரு அண்ணா தான் வந்து எனக்கு டீயும் பண்ணும் வாங்கி கொடுத்தாரு. பசி எடுக்குதுன்னு சொல்லும் போது அவர் யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு அவருக்கும் தெரியாது. பசி எடுக்குதுன்னு சொன்னேன், அவரு வாங்கி கொடுத்துட்டு அவரு கிளம்பி போயிட்டாரு. சிரிச்சுக்கிட்டே போயிட்டாரு. அவர் பேர் கூட நான் கேட்கல, என் பேர் கூட அவர் கேட்கல. என் ஊரு கேட்டாரு, திருவண்ணாமலைன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்தாங்க கஸ்டமர். நான் வந்து இந்த மாதிரி பசி எடுத்துக்கிச்சுன்னு சொன்னேன், யாருன்னு தெரியல, ஒருத்தர் வாங்கி கொடுத்தாருன்னு சொன்னேன். சரி அவர் வந்து புரிஞ்சுக்கணும், சரி டிரைவருக்கு பசி எடுத்துக்கிச்சு அப்படின்னு. வண்டியில வந்து ஏறினாங்க. கடை பார்த்தோம், ஒரு ஹோட்டலுக்கு போனோம், உக்காந்தோம். அங்க வந்து நான்வெஜ் இல்லைன்னு சொன்னதுனால அங்கிருந்து வேற ஒரு கடைக்கு போயாச்சு. ஆனா செம்ம பசி. வண்டியில உக்காந்துட்டு வரவங்களுக்கு அந்த அளவுக்கு பசினா, நைட்டு பூரா வண்டி ஓட்டிட்டு ராமேஸ்வரம், தனுஷ்கோடி, மறுபடியும் ராமேஸ்வரம், அங்கிருந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறேன்னு எனக்கு எவ்வளவு பசி எடுக்கும், தண்ணி தண்ணி தாகம் வேற. அங்க அந்த கஸ்டமர் வந்து அதுக்கப்புறம் ஒரு ஹோட்டல்ல இருந்து இன்னொரு ஹோட்டல் மாறினோம். அந்த ஹோட்டல்ல இருந்து இன்னொரு ஹோட்டலுக்கு மாறி அங்கதான் வந்து ஃபுட் நான்வெஜ் இருந்துச்சு. அங்கதான் ஃபுட் ப்ரொவைட் பண்ணாங்க. கஸ்டமருக்கு செலவு அந்த அளவுக்கு வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டு பரோட்டா குருமாவோட சாப்பிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ரூம் எடுக்கல, மதுரையிலையும் ரூம் எடுக்கல. அப்படியே நைட்டோட நைட்டா அங்கேயும் நான் கேட்டேன் ரூம் எடுங்க அப்படின்னு சொல்லி. இதோ எங்க மாமா தான் முடிவு பண்ணுன்னு சொன்னாரு. ரூம் எடுக்கல, டேரக்டா கிளம்பியாச்சு. நைட் டிரைவிங்கு திருச்சி தாண்டி வந்துட்டு இருக்கேன். தூக்கம் வந்துச்சு எனக்கு. நான் என்ன பண்ணேன், ஒரு அஞ்சாறு இடத்துல வண்டி நிப்பாட்டினேன். எங்கெங்கெல்லாம் பேக்கரி தெரியுதோ அங்கெல்லாம் வண்டி நிப்பாட்டினேன். டீ குடிச்சேன். அதுக்கப்புறம் படுத்துக்கிட்டுமான்னு கேட்டேன். கிளம்பலான்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி கிளம்புனேன். அதுக்கப்புறம் அங்கிருந்து டேரக்டா நம்ம திருவண்ணாமலை எப்படியோ ஒன்று தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணி செங்கத்துக்கு வந்து ரீச் ஆகி ஆயிடுச்சு. அந்த ஒரு டே, அதாவது ரெண்டு நைட் கிட்டத்தட்ட முழிச்சிருக்கேன். ரெண்டு இரவு ஒரு பகல் நான் வண்டி ஓட்டி இருக்கிறேன். எனக்கு ரூம் எடுக்காததுனால அவ்வளோ உடம்பு வலி. ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்தேன். அந்த ஒரு நாள் கூட பத்தல. அடுத்த நாள் வந்து வீட்டுல வந்து திருச்சிக்கு போலாம் அப்படின்னு முடிவு எடுத்தாச்சு. சரி திருச்சிக்கு போலான்னு சொல்லி நானும் வண்டியை சரி ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டோம் போதும் இல்லையா அப்படின்னு சொல்லி நானும் வண்டி எடுத்துட்டேன். ஃபேமிலியோட திருச்சிக்கு போயிட்டு இருக்கோம். திருச்சிக்கு போயாச்சு. அங்க திருச்சியில என்னென்ன வேலை இருக்கோ அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் ஃபேமிலியோட அப்படியே நைட்டோட நைட்டா கிளம்பியாச்சு. நாங்க வந்துட்டு இருக்கிறோம். இயர்லி மார்னிங் ஒரு four forty five to five o'clock இருக்கும். கண்ணு நான் எப்போ மூடுன்னு எனக்கு தெரியும். ஏன்னாக்கா நம்ம ராமேஸ்வரத்துல இருந்து வந்துட்டு இருக்கும்போது கூட தூக்கம் வந்துச்சு. தூக்கம் வரும்போதே தெரிஞ்சிச்சு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லி நம்ம வண்டி அங்கங்க நிப்பாட்டி டீ குடிச்சிட்டு வந்துட்டு இருந்தோம். ஆனா இப்போ நான் வண்டி ஓட்டிட்டு வரும்போது ஃபேமிலியோட திருச்சியில இருந்து திருவண்ணாமலைக்கு வந்துட்டு இருக்கேன். எனக்கு தூக்கம் வருதுன்னே தெரியல. வண்டி ஸ்டேரிங் கையில புடிச்சிட்டு இருக்கு, ஆக்சிலேட்டர் போட்டுட்டு இருக்கேன். டாப் கியர்ல அஞ்சாவது கியர்ல வண்டி ஓடிட்டு இருக்கு. ஒரு எழுபது எழுபத்தி ரெண்டு ஸ்பீட்ல ஓட்டிட்டு இருக்கு. எப்போ கண்ணு மூடுன்னு தெரியல. ஆல்ரெடி எங்க ஃபேமிலி எல்லாரும் தூங்கிட்டாங்க. எப்போ கண்ணு மூடுன்னு தெரியல, கண்ணு மூடிட்டேன். ஹைவேல லெஃப்ட் லேன்ல போயிட்டு இருந்த வண்டி அப்படியே மூவ்மெண்ட் ஆகி ரைட் லேனுக்கு வந்து முன்னாடி போயிட்டு இருந்த டாரஸுக்கு பின்னாடி வண்டி மோதிடுச்சு. மோதின வேகம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு எழுபதுல இருந்து எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு இருக்கும் மோதின வேகம். அந்த இம்பாக்ட்ல இந்த போனட் இருக்கு பாத்தீங்களா, இந்த போனட் எல்லாம் அப்படியே ஃபுல்லா கிரஷ் ஆயிடுச்சு. போனட்டு, ரெண்டு headlights, grill, number plate, front bumper, air dump எல்லாமே காலி. அதுக்கப்புறம் உள்ள பாத்தீங்கன்னாக்கா radiator, engine, compressor, coolant, brake, brake oil container எல்லாமே முடிஞ்சிருச்சு எல்லாம். அதாவது ஃப்ரண்ட் போர்ஷன் டோட்டல் டேமேஜ். இங்க விண்ட்ஷீல்ட்ல இங்க ஒரு கிராக், ஃப்ரண்டர் பாத்தீங்கன்னாக்கா இங்க பெண்ட் ஆயிடுச்சு, டோரும் லைட்டா பெண்ட் ஆயிடுச்சு, அந்த சைடு ஃபெண்டரும் டேமேஜ். ஸோ டோட்டலா சொல்ல போனா ஃப்ரண்ட் போர்ஷன் காலி. ஆனா இருந்தாலும் உயிர் தப்பிச்சிட்டேன். ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இம்பாக்ட் ஆகும் பொழுது, அதாவது லாரி கிட்ட வண்டி போகும் பொழுது நான் கண்ணை திறந்துட்டேன். ஆனா பிரேக் அடிக்க எனக்கு டைம் இல்லை. எப்போ கண்ணை மூடுன்னு எனக்கு தெரியல. லெஃப்ட்ல இருந்து ரைட் ட்ராக்குக்கு ஏறி வண்டி போயிட்டு இருக்கும் பொழுது அந்த லாரி கிட்ட போகும்போது நான் கண்ணை திறந்துட்டேன். ஆக்சிலேட்டர்ல இருந்து கால் எடுத்து பிரேக் அழுத்துறதுக்கு எனக்கு டைம் பத்தல, மோதிருச்சு வண்டி. ஆனா ஒண்ணு, அந்த லாரி இல்லை அப்படின்னாக்கா லெஃப்ட்ல இருந்து ரைட்டுக்கு மாறின வண்டி ரைட்ல இருந்து அப்படியே டிவைடர்ல ஏறி இருக்கும். டிவைடர்ல ஏறி இருந்தா ஒண்ணு ஜம்ப் பண்ணி ஆப்போசிட் லைன்ல போய் பெரிய விபத்தாயிருக்கும், இல்லைனாக்கா வண்டி அப்செட் ஆயிருக்கும். ஸோ ஏதோ அந்த லாரி இருந்ததுனால இதோட போயிடுச்சு. சரி ok, உயிர் தப்பிச்சதே வந்து பெரிய விஷயம். அந்த இமேஜஸ்லாம் நீங்க இப்போ பார்த்துட்டு இருப்பீங்க வண்டியோடைய கண்டிஷன் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் தான் இருக்கிறதுலே லைஃப்ல மோசமான விஷயம் நடந்தது. அதாவது நம்மளுடைய வண்டி ஒயிட் போர்டுல இருந்து எல்லோ போர்டுக்கு சேஞ்ச் பண்ணோம் இல்லையா, ஆனா எல்லா டாக்குமெண்ட்ஸும் சேஞ்ச் பண்ணியாச்சு. இன்சூரன்ஸ் மட்டும் ஒயிட் போர்டு இன்சூரன்ஸ் எல்லோ போர்டுக்கு மாத்தல. நான் கம்பெனிலேயே சொன்னேன் என்னென்ன ப்ராப்பரா நீங்க பண்ணுமோ பண்ணிடுங்கன்னு. அவங்களும் மறந்துட்டாங்க போல, மறந்துட்டாங்க போலன்னு சொல்லல, மறந்துட்டாங்க. அவங்களும் இன்சூரன்ஸ் மாத்தல, மாத்தி கொடுக்கல. ஒயிட் போர்டு இன்சூரன்ஸுங்கிறதுனால எனக்கு இன்சூரன்ஸ் கிளைம் ஆகல. ஸோ இன்சூரன்ஸ் பத்தி நம்ம அடுத்த வேற இதுல பேசலாம். இப்போ நடந்த விஷயம், வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஃபேமிலி இருக்கிறாங்க, ஆப்போசிட்ல கடைங்க, கடையில இருந்து வந்தாங்க ஆளுங்க, பார்த்தாங்க. சரி நானும் என்ன பண்ணேன், உடனடியா அந்த ட்ரையாங்கல் இருக்கு இல்லையா, அந்த ட்ரையாங்கல் எடுத்து வண்டிக்கு பின்னாடி வச்சுட்டேன். ஏன்னா ஹைவே வண்டிங்க வேகமா வந்துட்டு இருக்கு, இருட்டு. ஸோ அதனால ட்ரையாங்கல் எடுத்து வச்சுட்டு மரத்தோட கிளை இலை எல்லாம் உடைச்சி சைட்ல அப்படியே வச்சுட்டேன் அந்த வைப்பர் கீழே. ஏன்னா வண்டிங்க ரிப்பேர் ஆனா அந்த மரக்கிளை எல்லாம் வைப்பாங்க, அப்போ டிரைவருங்க புரிஞ்சுப்பாங்க. ஸோ ட்ரையாங்கல் அதெல்லாம் வச்சுட்டேன். ஃபேமிலியை இறக்கி ஆப்போசிட்ல அந்த லேனை தாண்டி கொண்டு போய் அந்த கடையில உட்கார வச்சுட்டேன். இப்போ அடுத்தது என்ன பண்ணனாக்கா, எனக்கு தெரிஞ்ச ஒரு மேனேஜர் ஜிஎம்ஐ இருக்கிறார், ஜெனரல் மேனேஜர், அவருக்கு ஃபோன் பண்ணேன். ரெனால்ட்ல இருக்கிறாரு. அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவர் வந்து ஆர்ஏசி நம்பர் கேட்டாரு, ரோட் சைடு அசிஸ்டன்ட் நம்பர் இருக்கான்னு கேட்டாரு. என்கிட்ட இல்ல சார்ன்னு சொன்னேன். அவர் ரெனால்டோடைய ரோட் சைடு அசிஸ்டன்ட் நம்பர் வந்து எனக்கு கொடுத்தாரு. ஃபோன் பண்ணேன். அங்கே ஃபர்ஸ்ட் ஹிந்தியில பேசுனாங்க. எனக்கு வந்து தமிழ் வேணும்னு கேட்டேன். தமிழ்ல இப்போதைக்கு ஆள் இல்லைன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி இங்கிலீஷ்ல மாத்துங்கன்னு சொல்லி இங்கிலீஷ்ல பேசினேன். ஸோ அவங்க கிட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கான்வர்சேஷன், அதாவது ஃபோன் பண்ணி எங்க இருக்கிற, ஏது இருக்கிற, எப்படி நடந்துச்சு கட் பண்ணாங்க. மறுபடியும் வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஃபோன் பேசுறேன் வைக்கிறாங்க, ஃபோன் பேசுறேன் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் காசு கட்டணும்னு சொன்னாங்க. அஞ்சாயிரம் ரூபாய், அஞ்சாயிரத்தி பதினஞ்சு ரூபாய் காசு கட்டணும்னு சொன்னாங்க ஆன்லைன்ல. அப்போதான் வண்டி அனுப்புவாங்கன்னு சொன்னாங்க. ஸோ காசும் கட்டிட்டேன் ஆன்லைன்ல. வண்டி வர்றதுக்கு ஒரு மணி நேரத்துல இருந்து ஒன்றரை மணி நேரம் ஆகும்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லி நான் என்ன பண்ணேன், ஃபேமிலியை இவ்வளோ நேரம் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஏழு மணி கிட்ட ஒரு டெம்போ வந்துச்சு. ஒரு டெம்போல ஏத்தி விட்டு பஸ் ஸ்டாப்ல இறக்கி விட்டாங்க. ஏன்னா நம்ம விபத்துக்குள்ளான பகுதி இது இல்லை, பஸ் ஸ்டாப் இல்லை. அவங்களும் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தனியா நான் மட்டும்தான் இருந்தேன். அதுக்கப்புறம் வண்டி வந்துச்சு. ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு கழிச்சு தான் வண்டி வந்துச்சு. ஆர்ஏசில இருந்து வண்டி டோ பண்ணாங்க. வண்டி டோ பண்ணி டைரக்டா திருச்சியில இருக்கிற பண்ணாரி அம்மன் ரெனால்ட் ஷோரூமுக்கு கொண்டு போனாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு இல்லையா, ஸோ இப்போ இன்சூரன்ஸ் கிளைம் பண்றதுக்கு அங்க என்ன கேட்பாங்க அப்படின்னாக்கா சிஆர்சி சர்டிபிகேட்டா, அந்த ஆக்சிடென்ட் ஆனா வாங்குவாங்களே ஒரு சர்டிபிகேட், அந்த சர்டிபிகேட் வாங்குறதுக்கு நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வண்டி விடுங்கன்னு சொன்னேன். சரின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு விட்டாங்க வண்டியை. டோ பண்ணி தான் எடுத்துன்னு போனோம். அந்த அண்ணா எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாரு. போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள போனோம், காலையில போனோம். சிஎஸ் சிஎஸ்ஆர் காப்பி கிடைச்சிரும் அப்படின்னு நான் ஒரு எதிர்பார்ப்புல இருந்தேன். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ள காலையில போய் நைட்டு ஒரு ஏழு மணி எட்டு மணி ஆயிடுச்சு ஸ்டேஷன்ல இருந்து நான் வெளியில வர்றதுக்கு. உண்மையா சொல்றேன், என்கிட்ட இருந்த எல்லா காசையும் வாங்கிக்கிட்டு தான் போலீஸுங்க எனக்கு வெளியில அனுப்புனாங்க. அதுவும் இல்லாம அந்த ஆக்சிடென்ட் ஆன பகுதியை கூட்டிட்டு போய் காமிக்கும் போது, அதாவது ஒரு ஆளை எப்படிலாம் திட்டக்கூடாத கெட்ட வார்த்தையில சொல்லி அந்த கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்லி அந்த போலீஸ்காரர் என்னை திட்டினாரு. என் கூட வந்த அண்ணா அவர் டோப் பண்ண வந்தாரு, அவரையும் திட்டுறாரு, அவரையும் திட்டுறாரு, என்னையும் திட்டுறாரு. எதுக்கு திட்டுறாரு ஏன் திட்டுறாருன்னு தெரியல. அவருக்கு என்னதான் ஆயிரத்தி எட்டு ப்ரெஷர் இருக்கட்டும், நானே ஒரு பிரச்சனையில வந்திருக்கிறேன். அந்த அண்ணன் கிட்ட நான் சாரி கேட்டேன் அவர் திட்டினதுக்கு. அவரை கெட்ட வார்த்தை காதுல கேட்க முடியாது, அந்த மாதிரி ஒரு கெட்ட வார்த்தை, சரிங்களா? அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் எழுதுறேன். அதாவது இந்த மாதிரி போயிட்டு இருந்தேன், இதாயிடுச்சு, லாரி வந்துச்சு, லாரியில போய் இடிச்சிட்டேன். வெயிட் பண்ண வச்சாங்க, உள்ள கூப்பிட்டாங்க, பேசுனாங்க, வெயிட் பண்ண வச்சாங்க, உள்ள கூப்பிட்டாங்க, பேசுனாங்க, வெயிட் பண்ண வச்சாங்க. என்னால அந்த அண்ணனும் அந்த டோப் பண்ண வந்துச்சு ஒரு வண்டி, அந்த டிரைவர் அண்ணனும் எனக்காக நின்றுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து கடைசியா யார் யாருக்கிட்டயோ ஃபோன் பேசி இதோ இப்போ கிடைச்சிடும் அப்போ கிடைச்சிருன்னு சொல்லி ஈவினிங் சிஎஸ்ஆர் காப்பி கிடைச்சிச்சு. கிடைச்சி அதுக்கப்புறம் வந்து ஆப்போசிட்ல ஒரு ரூம் இருக்கு, அங்கே camera இல்லை. அங்கே போய் எவ்வளோ வச்சிருக்கிறேன்னு கேட்டாங்க. சார் ரெண்டாயிரத்தி ஐநூறு இருக்குன்னு சொன்னேன். அந்த டிரைவர் அண்ணனும் சொல்றாரு காசுக்கு வாங்காம விட மாட்டாங்கப்பா அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரே என்னடா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கா அஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி அவங்க ஏதோ பந்தோபஸ்துக்கு போறாங்களாமா அந்த ஸ்டேஷனே. அந்த எஸ்ஐ கிளம்பிட்டாரு பந்தோபஸ்துக்கு. என் ஃபோன் நம்பர் வாங்கிட்டு போறாரு. ஏன்னாக்கா நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்துட்டு போயிட்டேனாக்கா ஃபோன் பண்ணி மிரட்டணும்ல, நீ குர்றா மிச்ச காசுன்னு என் ஃபோன் நம்பர் வாங்கிட்டு போயிட்டாரு. அங்க ஸ்டேஷன்ல இருந்த மற்ற போலீஸ் எல்லாம் வந்து தம்பி ரெண்டாயிரத்தி ஐநூறுலாம் அவர் அஞ்சாயிரம் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லி இருங்க சார் நான் வந்து அந்த டிரைவர் கிட்ட போய் கேட்கறேன். அந்த டிரைவர் கிட்ட மிச்ச காசு கொடுத்து வச்சிருந்தேன். அந்த டிரைவர் கிட்ட போய் கடன் கேட்கணும் சார், எனக்கு காசு இல்லை, நான் கடன் தான் வாங்கணும் அப்படின்னா போய் கடன் வாங்க போ அப்படின்னு சொல்றாங்க. சார் ஊருக்கு போறது கூட காசு இல்லை சார், அந்த இருக்கிற காசு தான் சார் மிச்ச காசு அப்படின்னு சொன்னேன். அந்த காசையும் புடுங்கிட்டாங்க. ஒரு ரூபா கூட இல்ல, ஜீரோ. எல்லா காசையும் புடுங்கிட்டு தான் என்னைய ஸ்டேஷன்ல இருந்து வெளில அமிச்சாங்க. அதுவும் ஏய் அங்க camera இருக்கு தெரியல, camera இருக்க இடத்துல கொடுக்க கூடாது தெரியும் தானே, தெரியும் சார் அப்படின்னு சொன்னேன். வேற வழி நான் தனியா நிக்கிறாங்க, அவங்க கிட்ட என்னால மோத முடியாது, ஏன்னா அவங்க பவர்ல இருக்கிறாங்க போலீஸ்காரங்க. இப்ப நம்மளாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. சரி என்ன பண்றது, எனக்கு அங்க சப்போர்ட்டுக்கு யாரும் இல்லை. நான் என்ன வக்கீலா ஜட்ஜா மோதுறதுக்கு போலீஸ்காரங்க கிட்ட காசு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி சரி ஏதோ ஒண்ணு இருக்கிற காசு போயிடுச்சு. ஆயிரம் ரூபாய் ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரம் ரூபாய், ஆறு மணி நேரம் ஆறாயிரம் ரூபாய் வாடகை, அந்த வண்டி வாடகை. ஏற்கனவே அஞ்சாயிரத்தி பதினஞ்சு ரூபாய் ஆர்எஸ்ஏ கட்டிட்டேன். ஸ்டாண்டிங்க்கு ஆறு மணி நேரம், ஆறு மணி நேரம் நான் ஸ்டேஷன்ல இருந்தேன். ஆறு மணி நேரத்துக்கு ஆறாயிரம் ரூபாய். என்கிட்ட இருந்த காசு போலீஸ்காரங்க வாங்கிட்டாங்க. மிச்ச காசுக்கு நான் ஆறாயிரம் ரூபாய்க்கு எங்க போவேன்? என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ண போட்டு விட்றான்னு சொல்லி அவன் போட்டு விட்டான். அவங்களுக்கு கொடுத்துட்டேன். திருச்சி பண்ணாரியம்மன் ரெனால்ட் ஷோரூமுக்கு போயாச்சு. நைட்டோட நைட்டா விட்டு தங்குறதுக்கு இடம் இல்லை. அந்த அண்ணன் அவங்களுடைய ரூமே கொடுத்தாரு. அந்த அண்ணனுடைய ரூம்லயே தங்கிட்டு அடுத்த நாள் வந்து அங்க போயிட்டேன். போய் என்னென்ன ப்ரூஃப் வேணுமோ அந்த ப்ரூஃப் எல்லாம் கொடுத்தாச்சு. இன்சூரன்ஸ் மட்டும் ஒயிட் போர்டு இன்சூரன்ஸ்ங்கிறதுனால நம்மளால ஒன்றும் பண்ண முடியல. இன்சூரன்ஸ் கிளைம் ஆகல. அது எல்லோ போர்டு இன்சூரன்ஸ்க்கு மாத்தணுமா, அது நம்மளுக்கும் தெரியாது. வண்டி மாத்தும் பொழுது ரெனால்ட் ஷோரூம்லயும் நம்மளுக்கு பண்ணி கொடுக்கல. கேட்டா அவங்க நான் சாரி சார் நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. யார் மேலேயும் கொத்தும் சொல்லி ஒன்றும் ஆக போறது இல்லை. இப்போ கை காசு போட்டு தான் பண்ற மாதிரி இருக்கும். கை காசு எவ்வளவு போகணும்னு கேட்டேன். அப்ராக்சிமேட்டா ரெண்டு லட்ச ரூபாய் பில்ல போட்டாங்க. என்ன சார் ரெண்டு லட்ச ரூபான்னு சொல்றீங்கன்னு. ஆமா சார் ரெண்டு லட்ச ரூபாய், ரெண்டு லட்ச ரூபாய்க்குள்ள முடியும், நான் ரெண்டு லட்ச ரூபாய் போட்டிருக்கேன் அப்படின்னு வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். வீட்டுல ஷாக் ஆயிட்டாங்க. ஃபுல்லா எல்லாமே ஷாக்கு தான். அங்க வண்டி அடிபட்டுல இருந்து வண்டி எடுத்துன்னு போய் ஸ்டேஷன்ல விட்டு, ஸ்டேஷன்ல இருந்து ஷோரூம்ல விட்டு, ஷோரூம்ல இந்த மாதிரி இன்சூரன்ஸ் கிளைம் ஆகுதுன்னு சொல்லி இன்சூரன்ஸ் கிளைம் கை காசு போறது எவ்வளோ, ரெண்டு லட்ச ரூபாய். ரெண்டு லட்ச ரூபாய் காசு இல்லாம அலைஞ்சி கடைசியில நான் காரை அப்படியே விட்டுட்டு வரலாம் அப்படின்னு எங்க அம்மா கிட்டே சொல்லிட்டேன். car போனா போயிட்டோம் போங்க, ரெண்டு லட்ச ரூபாய்க்குலாம் எங்க போறது அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அப்பதான் வந்து பேசுறேன் அவங்க கிட்ட, அட்வான்ஸ் இப்போதைக்கு எவ்வளவு கட்டணும்னு கேள்றாங்க. அட்வான்ஸ் எவ்வளவு கட்டணும்னு கேட்டதுக்கு ஒரு பத்தாயிரம் பதினஞ்சு இருபதாயிரம் கட்ட சொன்னாங்க. அப்போ பத்தாயிரம் அமுச்சு விட்டாரு. பத்தாயிரம் அட்வான்ஸ் கட்டினேன். பத்தாயிரம் அட்வான்ஸ் கட்டிட்டு அங்கிருந்து வந்துட்டேன். ஷோரூம்லயே வண்டி விட்டுட்டு வந்துட்டேன். அவங்க வந்து வேலை ஆரம்பிக்கணும்னாக்கா ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபாய் கட்டினாதான் வேலையே ஆரம்பிப்போம், அது வரைக்கும் சும்மா தான் வண்டி நின்றுட்டு இருக்கும் ஷோரூம்லன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்பா வந்து கடன்லாம் வாங்கி ஒரு ஐம்பதாயிரம் ரெடி பண்ணாரு. ஐம்பதாயிரம் போட்டு விட்டேன். இப்போ டோட்டலா எழுபதாயிரம். இப்போ எழுபதாயிரம் ஷோரூம் கையில இருக்கு. ஸோ அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பார்ட்ஸ் ஆர்டர் பண்ணிட்டாங்களாமா, பார்ட்ஸ் வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்ட்ஸ் வந்து அவங்க எல்லாம் எப்போ ரெடி பண்ணி வச்சாங்கன்னு எனக்கு தெரியல. மிச்ச காசு இருந்தாதான். ஏன்னா இப்போ ரெண்டு லட்ச ரூபாய் ஃபைனல் அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்டேன். ஜூன் ஒன்னாம் தேதிக்கு ரெண்டாம் தேதி அந்த மாதிரி ஆயிடுச்சு ஆக்சிடென்ட். ஜூன் மாசத்துல நடந்தது. ஒரு மாசம் ஆயிடுச்சு. ஒய்ஃபுக்கு டெலிவரி, எல்லாம் சீட் பெல்ட் போட்டிருந்தாங்க, பிரச்சனை இல்லை. இப்போ ஒய்ஃபுக்கு டெலிவரி பாண்டிச்சேரி ஜிப்மர் கொண்டு போனோம். அங்க வந்து ஒன்றும் ஹை ரிஸ்க்லாம் இல்லை, லோ ரிஸ்க், நீங்க திருவண்ணாமலைக்கு கூட்டின்னு போங்கன்னு சொல்றாங்க. சரி ஒரு நாள் நைட்டு நைட் டிரைவிங் வேணாம்னு சொல்லி ரூம் எடுத்தார் அப்பா. அப்போ ஃபோன் வந்துச்சு, சார் இந்த மாதிரி வண்டி ரெடி ஆயிடுச்சுன்னு. எவ்வளோ சார் பில்லுன்னு கேட்டா ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் சொன்னாங்க. ஃபைனல் பில்லு ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரமா அப்படின்னு சொல்லி எல்லாம் ஷாக்கு. அதாவது ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் படிப்படியா குறைச்சி எண்பத்தஞ்சாயிரம் அஞ்சாயிரம் குறைச்சாங்க. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஜிஎம் சார், அவர் வேற இதுல இருக்கிறாரு, வேற ஊர்ல. அந்த ஊர் அவர்கிட்ட கேட்காம சொல்லாம வேண்டாமான்னு தெரியல. அதனால தான் அவருடைய பேரும் அவர் எந்த ஷோரூம்ல வேலை செய்யறான்னு சொல்ல அவர் ஹெல்ப் பண்ணாரு. அவரு அங்க திருச்சி ஷோரூம்ல பேசி ரேட் கம்மி பண்ணாரு. கடைசியில ஒரு லட்சத்தி சம்திங் எழுபதாயிரமோ எழுபத்தஞ்சாயிரமோ ஏதோ கட்டணும், பில் கட்டணும். இந்த பில் எப்படி கட்டணும், இந்த காசு எப்படி வந்துச்சுனாக்கா, எங்க அம்மா நகையை அடமானம் வச்சாங்க. இன்னொன்னு லேண்ட் ஒன்னு சேல் பண்றாரு அப்பா. car எடுக்கிறதுக்காக வசம் லேண்ட் சேல் பண்றாரு. அம்மா நகையை வச்சுட்டாங்க. அந்த நகையை நான் எடுக்கணும், எடுத்து அம்மாவுக்கு கொடுக்கணும். இன்சூரன்ஸ் இல்ல, அதுக்குன்னு car விட்டுற முடியுமா அப்படின்னு அம்மா அப்பா சொன்னதுனால அம்மா அப்பா ஏதோ பண்றாங்க. இப்போ எல்லோ போர்டு மறுபடியும் பழையபடி car மாத்தியாச்சு. கரெக்டா ஜூலை ஒன்னாம் தேதி போய் car எடுத்துட்டு வந்தோம். ஜூலை ரெண்டாம் தேதி எனக்கு ஆண் குழந்தை பிறந்துச்சு. ஸோ நல்ல விஷயம். பட் இருந்தாலும் இப்போ என்னன்னாக்கா ஒரு ப்ராப்ளம், வண்டி வாடகை போக மாட்டேங்குது. ஏன்னா நான் இருக்கிற ஏரியா செங்கம், திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் செங்கம். நம்ம வண்டி வாடகை போறது, வண்டி நல்ல கண்டிஷன்ல இருக்கு, சூப்பர் கண்டிஷன் வண்டி, ஏசி கீசி எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு. ஆனா வண்டி வாடகை போறேன். வண்டி வாடகை போனாதான் அந்த காசு வச்சு நம்ம செலவு பண்ண அந்த ஒன்னு எண்பது லட்சம் பெட்ரோல் செலவெல்லாம் சேர்த்து தான் சொல்றேன், ஒன்னு எண்பது லட்சம் என்னால எடுக்க முடியும். அது போக இதுக்கு இன்சூரன்ஸ் முப்பத்தஞ்சாயிரம் இன்சூரன்ஸ், அதுவும் நான் திருப்பி எடுக்க முடியும். ஒண்ணுமே பண்ண முடியாம அம்போன்னு நிக்கிறேன். இப்போ இந்த வண்டி டீ போர்ட்ல மாத்தலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா தாராளமா மாத்தலாம். உங்களுக்கு கான்டாக்ட்ஸ் அதிகமா இருக்குனாக்கா நீங்க மாத்தலாம், ஓட்டலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனா இப்போதான் நான் ஸ்டார்ட் பண்ண போறேன், எனக்கு கான்டாக்ட்ஸ் எல்லாம் இல்ல, நான் எடுத்துட்டு போய் வண்டியை ஸ்டாண்ட்ல போட்டு தான் ஓட்டணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னாக்கா அது ரொம்ப முடியாத காரியம். ஏன்னாக்கா ஸ்டாண்ட்ல இருக்கிறவங்களும் சரியா ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. நம்ம தன்னந்தனியா நிக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம ரிலேஷன்ஸ்லயும் புக் பண்ண மாட்டாங்க வண்டியை. ஏன்னா நம்ம வளர்ந்துருவோம்னு சொல்லி ஒரு சின்ன இது இருக்கும். அதாவது எல்லா ரிலேஷனும் நான் சொல்லல, குறிப்பிட்ட சில பேர் இருக்கிறாங்க அதுக்குன்னு, அந்த மாதிரி ரிலேஷன் மட்டும் தான் சொல்றேன். எல்லா ரிலேஷனும் குறை சொல்லலை நான். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் தான் இப்போ என் வண்டியை புக் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நேத்து கூட ஏற்காடு போயிட்டு வந்தேன், முந்தா நேத்து ஃப்ரெண்ட்ஸோட ஏற்காடு போயிட்டு வந்தேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் தான் என் வண்டியை புக் பண்றாங்க. ஒரு முகம் தெரியாத ரெண்டு மூணு ஆளுங்க புக் பண்ணி இருக்கிறாங்க. மற்றபடி இந்த ரிலேஷனும் அவங்களுக்குலாம் வண்டி தேவைப்படுது செங்கத்துல, அவங்களாம் யாரும் புக் பண்றது இல்ல வண்டியை. ஏன்னா வண்டி எடுத்துன்னு போய் இவன் வளர்ந்துருவானா, நம்ம போற இடம் தெரிஞ்சிருமோ, நம்ம போற இடம் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருக்கிறாங்க. ரிலேஷன்லாம் என்ன ஒண்ணுமே இல்லை. இப்போ இந்த எல்லோ போர்டு வச்சுட்டு நான் என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியாம இருக்கிறேன். ஐடில போகலாம்னாக்கா போலீஸ் வெரிஃபிகேஷன் அதெல்லாம் கேட்கறாங்க. இன்னும் இன்சூரன்ஸே முப்பத்தஞ்சாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் கூட இப்போ கையில இல்ல. இப்போ வண்டி சும்மா ஷெட்ல தான் நிக்குது. ஸோ உங்களுக்கு கான்டாக்ட்ஸ் அதிகமா இருக்குனாக்கா நீங்க வண்டி ரெனால்ட் ட்ரைபெல்லாம் தாராளமா எல்லோ போர்டு எடுக்கலாம். மைலேஜ் வர மாதிரி ஓட்டிக்கணும், அது உங்க கையில இருக்கு. ஏசியும் ஹை கூலிங்ல வச்சா மைலேஜ் தராது. ஸோ அது மைலேஜ் வர மாதிரி ஓட்டுறதை பத்தி நம்ம அடுத்த விஷயம் பார்க்கலாம். சரி, ok, நம்மளுடைய car ஆக்சிடென்ட் ஆகி வந்துருச்சு. ஸோ என்னென்ன பார்ட்ஸ் எல்லாம் மாத்துனாங்க அப்படின்னாக்கா இன்ஜின் போனட் மாத்துனாங்க, இந்த விண்ட்ஷீல்டே மாத்துனாங்க. ஏன்னா இங்க ஃபுல்லா கிராக் ஆயிடுச்சு இல்லையா, இந்த விண்ட்ஷீல்டு புதுசு, போனட் புதுசு, ரெண்டு ஹெட்லைட் புதுசு, இந்த ரெனால்ட் லோகோ, இந்த கிரில் எல்லாம் புதுசு, இந்த ஃப்ரண்ட் பம்பர் புதுசு, இந்த ஹேர் டம்ப் புதுசு, உள்ள இருக்கிற அந்த ரேடியேட்டர் ஃபேனு, அப்புறம் வந்து கூலண்ட் ஆயிலு, இன்ஜின் ஆயிலு, அப்புறம் கூலண்ட் பாக்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஏசி கம்ப்ரஸரு, அதுக்கப்புறம் இன்னும் சில முக்கியமான பெல்ட் கில்டு அதெல்லாம் வந்து மாத்துனாங்க. அதெல்லாம் நீங்க வீடியோல பாத்துட்டு இருப்பீங்க. என்கிட்ட வீடியோ இருக்கு, அது போன்ல இருக்குன்னு நம்புறேன். இது வரைக்கும் நான் எடுத்து வச்சேன், இருக்கா இல்லையான்னு தெரியல. இருந்தா இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கும் நான் இது இதெல்லாம் மாத்தி இருக்கிறேன்னு. ஸோ இதெல்லாம் மாத்தி தான் இப்போ நம்மளுக்கு புது car மாதிரி நிக்குது வண்டி. சரிங்களா? மறுபடியும் எஸ்எல்டின் ஸ்டிக்கர் ஓட்டினேன், இந்த ரிஃப்ளெக்டரு, இந்த ஹெட்லைட்டுக்கு ஸ்டிக்கரு இதெல்லாம் ஒட்டி நிப்பாட்டி வச்சிருக்கிறேன். அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் தான் எல்லாருமே, ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ரெண்ட்ஸா அப்படியே வாடகைக்கு போயிட்டு வந்தேன் ஏற்காடுக்கு. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு வாடகை கூட வரல. வாடகை வந்தா நம்மளுக்கு பெனிஃபிட் இருக்கு. வாடகை வராம சும்மா நின்றுட்டு இருக்கிறோம் அப்படின்னாக்கா நீங்க எந்த car டீ போர்டில் எடுத்தாலும் உங்களுக்கு ஒன்றும் வேலைக்கு ஆகாது. ஏன்னாக்கா இன்சூரன்ஸே எங்கேயோ போகுது. டீ போர்டு வச்சிருக்கிறவங்களுக்கு பெரிய தலைவலியே இன்சூரன்ஸ் தான். முப்பத்தஞ்சாயிரம், ஐம்பத்தஞ்சாயிரம், ஐம்பதாயிரம்னு சொல்லி இன்சூரன்ஸே தலைவலியா இருக்கு. இது ஒயிட் போர்டில் இருக்கும்போது நான் இது கட்டின இன்சூரன்ஸ் பத்தாயிரம், பதிமூணாயிரம். இப்போ எல்லோ போர்டு மாறினதுக்கு அப்புறம் முப்பத்தஞ்சாயிரம். இது ஒயிட்ல இருந்து எல்லோக்கு மாத்தும் பொழுது எனக்கு ரெனால்ட் ஷோரூம்ல சொல்லலை, சார் இன்சூரன்ஸ் முப்பத்தஞ்சாயிரம் வரும், நாற்பதாயிரம் வரும்னு எதுவுமே சொல்லலை. சரி அதே இன்சூரன்ஸ் தான் அப்படின்னு சொல்லி நாங்களும் மாத்திட்டோம். இருக்கிற உண்மையே அதுதான். சரி ok, இப்போ வண்டி ஓட்டும் பொழுது உங்களுக்கு தூக்கம் வருது அப்படின்னாக்கா தயவு செய்து நிப்பாட்டிடுங்க, வண்டி எடுக்காதீங்க, அதுக்கு மேல எடுக்காதீங்க. இதுக்கு முன்னாடி நான் தனுஷ்கோடிக்கு, ராமேஸ்வரத்துக்கு, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்த அந்த கஸ்டமர் மேல தப்புன்னு சொல்றதா, இல்ல ஒரு நாள் விட்டு அடுத்த நாளே திருச்சிக்கு போன என் ஃபேமிலி மேல தப்புன்னு சொல்றதா, இல்ல வண்டி ஓட்ட முடியாம ஓட்டி போய் எப்போ தூங்குனேனே தெரியாம தூங்கி போய் லாரி பின்னாடி இடிச்சது என் மேல தப்புன்னு சொல்றதா, அது என்னன்னு தெரியல. நடந்தது நடந்து போச்சு, நான் யார் மேலேயும் தப்புன்னு சொல்ல இல்ல. இப்போ வண்டி ஓட்டுறது நாம, இப்போ என் மேல தப்பு இருக்குன்னு நான் ஒத்துக்கிறேன். தூக்கம் வந்துச்சு, அதனால வண்டி நிப்பாட்டினேன். ஃபேமிலியோட போகும்போது எப்போ தூங்குனேன்னு எனக்கே தெரியல, வண்டி போய் இடிச்சிட்டேன். சரி ok, வண்டி ஓட்டும் பொழுது தூக்கம் வருது, கொஞ்சம் லைட்டா கண் அசருதுனாக்கா வண்டி போட்டுருங்க, விடிகிற வரைக்கும் எடுக்காதீங்க வண்டியை. ஏதோ ஒரு பேக்கரியிலயோ பெட்ரோல் பங்க்லயோ போட்டுருங்க, விடிகிற வரைக்கும் தயவு செய்து எடுக்காதீங்க. நீங்க டீ போர்டு ஓட்டினாலும் சரி, ஒயிட் போர்டு ஓன் போர்டு ஓட்டினாலும் சரி, ஒரு வண்டி ஆக்சிடென்ட் ஆகி அதுக்கப்புறம் வந்து இன்சூரன்ஸு, போலீஸு, சிஎஸ்ஆர் காப்பி அப்படி இப்படின்னு அலையிறதை விட நீங்கள் ஒரு அஞ்சு மணி நேரம் ஏழு மணி நேரம் தூங்கிட்டு விடிஞ்சதுக்கப்புறம் வண்டி எடுத்துன்னு போகிறதே பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? என்ன மாதிரி கஷ்டப்படாதீங்க. அதே மாதிரி ப்ராப்பராக டூல் கிட்டு, இந்த ரிஃப்ளெக்டர்ஸு, அது ட்ரையாங்கலு அதெல்லாம் எடுத்துகிட்டு போங்க. மெடிக்கிட்டு எல்லாமே எடுத்துன்னு போங்க. நைட் டிரைவிங் மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ இந்த வண்டி ஆக்சிடென்ட் ஆகி செலவு வச்சது காரணம் நானே என் மேலே நான் தப்பு ஏற்றுக்கிறேன். சரி, ஏதோ ஒன்று முடிஞ்சிச்சு, அவ்வளோதான் முடிஞ்ச விஷயம், இதுக்கு மேலே பேசக்கூடாது, நான் பேசிட்டேன். சரி, ok. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் உங்களுடைய டவுட்ஸுக்கு சீக்கிரம் கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறேன். camera வை அம்மானால பிடிக்க முடியல. ஸோ ok ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வண்டி ரெடி ஆயிடுச்சு. ஆனால் வாடகை தான் போல, வாடகை போனால் நல்லா இருக்கும். அம்மா தான் camera இவ்வளோ நேரம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அம்மானால வெயிலில் நிற்க முடியல, மூச்சு வாங்குது. ஸோ அதனால காரில் உட்காடுறாங்க. அதனால camera வை நானே பிடிச்சிக்கிறேன் இப்போ. ஸோ வண்டி நல்லா கண்டிஷன்ல இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாருக்காச்சும் வண்டி தேவைப்பட்டா திருவண்ணாமலைக்கு வந்து, அதாவது செங்கம், திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் செங்கம், செங்கத்து செங்கம் தாண்டி தான் நீங்க ஊத்தங்கரையில இருந்து வரீங்க அப்படின்னா செங்கம் தாண்டி தான் திருவண்ணாமலைக்கு போவீங்க. நீங்க வரீங்க அப்படின்னாக்கா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு அந்த ஃபோன் நம்பர் பாத்தீங்கன்னாக்கா நான் இதுல காட்டுறேன். காருக்கு முன்பக்கம் நான் இன்னும் ஸ்டிக்கர் ஓட்டல, ஃபோன் நம்பர் ஸ்டிக்கரு. இதுதான் என் phone number. Phone number note பண்ணிக்கோங்க, எஸ்எல்டி டிராவல்ஸ். சரிங்களா? ஃபோன் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. car வந்து பக்கா கண்டிஷன்ல இருக்கு. சிக்ஸ் பிளஸ் ஒன் சீட்டர், நீங்க ஃபோர் பிளஸ் ஒன்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். பின்னாடி இருக்கிற தேட்ரோ சீட்டை நான் ஃபுல்லா ரிமூவ் பண்ணி உங்களுக்கு லக்கேஜ் வைக்கிறதுக்கு நல்லா அழகா இடம் வச்சு கொடுத்துருவேன். ஸோ லக்கேஜுக்கு ஹியூஜ் ஸ்பேஸ் இருக்கு. அஞ்சு பேர் நாலு பேர் போறீங்க அப்படின்னாக்கா பின்னாடி மூணு முன்னாடி ஒன்று, ஃபோர் பிளஸ் ஒன்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம், சிக்ஸ் பிளஸ் ஒன்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். சிக்ஸ் பிளஸ் ஒன்னா யூஸ் பண்ணீங்கன்னாக்கா லக்கேஜ் கேரியர் இருக்கு, அதில் நீங்க போட்டுக்கலாம். லக்கேஜ் கட்டுறதுக்கு ரோப்ஸும் என்கிட்ட இருக்கு. சரி, ok. உங்களுக்கு இந்த வண்டி தேவைப்பட்ட வாடகைக்கு செங்கத்துல என்னுடைய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களை வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன். ஸோ வாடகை டீட்டெயில்ஸ்லாம் நம்ம ஃபோன்லேயே பேசிக்கலாம். சரிங்களா? சரி, ok. இதுக்கப்புறம் வண்டி நல்லா ஓடும். ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு நம்மளுடைய வண்டி ஒரு எட்டு வாடகை ஓடிடுச்சு. ஸோ ok ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோல ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கா அப்படின்னாக்கா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அண்ட் நான் இதுல ஏதாச்சும் யார் பத்தியாச்சும் தப்பா பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க. என் மனசுல இருந்தது நான் அப்படியே பேசிட்டேன். ஏன்னா நான் அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன். வண்டி ஆக்சிடென்ட் ஆகி அந்த ஒரு நாள் முழுக்க யாருடைய ஹெல்ப்பும் இல்லாம நானா தன்னந்தனியா ஸ்டேஷனுக்கு போய் சிஎஸ்ஆர் காப்பி வாங்கி அங்கிருந்து அந்த டோப் பண்ற வண்டிக்கு காசு கொடுத்து அங்கிருந்து அப்படின்னு தனியா அழிச்சிட்டு இருந்தா. சரி, ok ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோல ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. உங்களுடைய டவுட்ஸ்க்கு நான் சீக்கிரம் கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறேன். அண்ட் முக்கியமா இன்சூரன்ஸ் எல்லாம் ப்ராப்பரா வச்சுக்கோங்க. நீங்க ஒயிட் போர்ட்ல இருந்து டீ போர்டுக்கு மாத்த போறீங்க அப்படின்னாக்கா இன்சூரன்ஸ் செலவு மட்டும் எவ்வளவு ஆகும்னு கேட்டுக்கோங்க. ஏன்னா இன்சூரன்ஸ் தான் இருக்கிறதுலே அதிகமா இருக்கு. எதாவது டவுட் இருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, நான் உங்களுடைய டவுட்ஸ்க்கு சீக்கிரம் கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறேன். அண்ட் நம்மளுடைய வண்டி எத்தனை வாடகை போயிருக்கு, எங்கெங்கெல்லாம் போயிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம தனியா இன்னொரு வேற வீடியோல பார்த்துடலாம். ok ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு புதிய வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Auto Tech.